Thiruvallur மாவட்டம் திருத்தணி அருகே வள்ளியம்மாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி எதிரில் நெடுஞ்சாலைத்துறை சிறிய பால கட்டுமான பணி நடைபெறுகிறது. இது ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் இந்த பகுதியில் நூறு அடி சாலை இருபது அடி சாலையாக உள்ளது. இந்த பகுதியில் காஞ்சிபுரத்தில் இருந்து வந்த ஆந்திர மாநில பேருந்து மற்றும் திருத்தணியில் இருந்து காஞ்சிபுரம் சென்ற தனியார் பயணிகள் பேருந்து ஆகியவை மோதிக்கொண்டது. தனியார் பேருந்து அதிவேகமாக வந்ததால் சாலை ஓரம் இருந்த இரும்பு தடுப்புகளின் மீது மோதி ஆந்திர மாநில பேருந்தில் மோதியதில் இரண்டு பேருந்துகளில் பயணம் செய்த பத்துக்கும் மேற்பட்டோர் சிறிய காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இரண்டு பேருந்துகளிலும் எண்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்தனர். இவர்களும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சம்பவ இடத்திற்கு வந்த திருத்தணி போலீசார் விரைந்து செயல்பட்டு இந்த பகுதியில் ஒரு மணி நேரம் போராடி போக்குவரத்து சரி செய்தனர். விபத்திற்கு காரணமாக இரண்டு பேருந்துகளையும் காவல் நிலையத்தில் அழைத்துச் சென்று போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்திற்கு காரணமான தனியார் பயணிகள் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தப்பி ஓடியுள்ளதாக போலீஸ் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.